ஜல்லிக்கட்டு போராட்டத்தின் போது தான் மரணமடைந்து விட்டதாக கூட பேனர்கள் வைத்திருந்தனர் என்று பன்னீர்செல்வம் கூறினார். சட்டசபையில் வெள்ளிக்கிழமையன்று சென்னை வன்முறை குறித்து முதல்வர் பன்னீர்செல்வம் விளக்கமளித்தார். ஜல்லிக்கட்டு போராட்டத்தில் சமூக விரோத அமைப்புகளைச் சேர்ந்தவர்கள் ஊடுருவியதாகவும் அவர்கள் குடியரசு தின விழாவை சீர்குலைக்க திட்டமிட்டுள்ளதாகவும் போலீசாருக்கு தகவல் வந்ததை அடுத்து போராட்டத்தில் ஈடுபட்டவர்களை கலைந்து போகுமாறு போலீசார் கூறியதாக தெரிவித்தார். சில அமைப்பினர் தனி தமிழ்நாடு கோரிக்கை, குடியரசு தினத்தை கருப்பு தினமாக அனுசரிப்போம் என்றெல்லாம் பேனர்களை வைத்திருந்ததாக கூறிய பன்னீர்செல்வம், சற்று முன் ஓ.பி.எஸ். மரணம் என்று கூட பேனர்கள் வைத்திருந்ததாக தெரிவித்தார். அதன் பிறகே போராட்டத்தில் ஈடுபட்டவர்கள் வலுக்கட்டாயமாக வெளியேற்றப்பட்டதாக முதல்வர் பன்னீர்செல்வம் கூறினார்.
ஒரு பிரிவினர் தமிழ்நாட்டை இந்தியாவிலிருந்து பிரித்து தனி தமிழ்நாடாக அறிவிக்க வேண்டும் என்றும் இந்திய குடியரசு தினத்தை கருப்பு தினமாக அறிவிக்க வேண்டும் என்றும் கோரினர். போராட்டத்தின் போது ஒசாமா பின் லேடன் படம் வைத்திருந்தவர்கள் இந்திய குடியரசு தினத்தை நிராகரிக்கிறோம் போன்ற வாசகங்கள் அடங்கிய பதாகைகளை வைத்திருந்தனர் என்பதற்கான புகைப்பட ஆதாரத்தினையும் நான் மாண்புமிகு சட்டப்பேரவைத் தலைவரிடம். இது எல்லாவற்றிற்கும் மேலாக ஒரு பேனர் வச்சுருக்காங்க அவங்க, ஒரு போர்டு, சற்று முன் ஓ.பி.எஸ். மரணம், இது வேறு.